தப்பு தப்பாக பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கைத்தட்டி சிரித்து கலாய்த்து தள்ளிய நெட்டிசன்கள். அது மட்டும் இல்லாம ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. அதுக்கு பதிலளிக்கிற வகையில தமிழக பாஜக தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பங்கமா கலாய்ச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக திமுக காலங்காலமா செய்யற இந்த தில்லுமுள்ளுகள், வாக்குறுதி வடைகளை குறித்து ஒருத்தர் ஒரு சாமானியர் ஒரு சாமானியர் உடைச்சி பேசியிருக்காரு. ஒட்டுமொத்த திராவிட அரசியலுமே அவரு தோல் உரிச்சி தொங்க விட்டுருப்பாரு. ஒரு சாமானியர் இத மாதிரியான விஷயங்கள் பேசுறத பார்க்கும்போது உண்மையாலேயே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அது என்ன ஏதுங்கிறத பாத்திரலாம். கடைசியாக முக்கியமான மூன்று துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம்.
இந்தியாவினுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக.
வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
சோ மறக்காம எல்லாருமே தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறித்து பார்த்துடலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்முடைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இருக்கா இல்லையா, அவ அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வரமாட்டாரு, அவரு பயந்து போயிருக்காரு, அதனால அவர் தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாம் கலந்துக்க மாட்டாரு அப்படி மாதிரி சொல்லியிருந்தான். அவன் சொல்லி இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு? அவன் சொல்லி இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு? இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் முந்தா நேத்து இந்த விவகாரத்தை பற்றி பேசியிருந்தான். நேத்து நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு போயிருக்காரு. போனது மட்டும் இல்லாம செம மாசான ஸ்பீச் எல்லாம் அவன் கொடுத்திருக்காரு. அத மாதிரி சமீபத்துல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல பேசின தீப்பொறி பறக்கிற ஒரு ஸ்பீச்சை தயவு செய்து பாருங்க.
வருகின்ற ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல், ஜூன் மூணாம் தேதி முத்தமிழ் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். ஓட்டு எண்ணிக்கை என்னைக்கு? நாலாம் தேதி. நாம ஒட்டுமொத்த பேரும் முத்தமிழ்.
உம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி எல்லா திமுக உடன்பிறப்புகளுமே மறக்காம ஜூன் பத்தொன்பதாம் தேதி ஜூன் பத்தொன்பதாம் தேதி போயிட்டு உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? தேர்தல் ஜூன் பத்தொன்பதாம் தேதி, தேர்தலுக்கான ரிசல்ட் ஜூன் நான்காம் தேதி, ஜூன் மூணாம் தேதி முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா? ஜூன் நாலு ரிசல்ட், ஜூன் மூணு கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாள், ஜூன் பத்தொன்பது தேர்தல் தேதி, தேர்தலுக்கான தேதி ஜூன் பத்தொன்பது. திமுக உடன்பிறப்புகளை மறந்துடாதீங்க. நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சரியா தான் சொல்லியிருக்காரு. ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல், திமுக உடன்பிறப்புகள் உங்களுக்கு மட்டும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல், திமுக உடன்பிறப்புகளா இல்லாதவர்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தான் தேர்தல். சோ திமுக ஊபிஎஸ்களை நீங்க ஜூன் பத்தொன்பதாம் தேதி போயிட்டு ஓட்டு போட்டுருங்க, மறக்காம ஓட்டு போட்டுருங்க. இன்னொரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா, ஜூன் மூணாம் தேதி கலைஞர் அவருடைய பிறந்த நாள்னு, ஜூன் நாலாம் தேதி அண்ணாமலையோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் தேர்தலோடைய ரிசல்ட் வருது. ஸோ பார்ப்போம் அன்னைக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனா உடன்பிறப்புகளை நீங்க ஜூன் பத்தொன்பதாம் தேதி மறக்காம போய் ஓட்டு போட்டுருங்க. ஜூன் பத்தொன்பது.
ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல். ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல். ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல். ஜூன் மூணாம் தேதி முத்தமிழ் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். ஓட்டு எண்ணிக்கை என்னைக்கு? நாலாம் தேதி.
இதே மாதிரி நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு இடத்துல தீவிரமான பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. பயங்கர தீவிரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பண்ணக்கூடிய இந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் அழகை பாக்குறதுக்காக திமுக நிர்வாகிகள் பல இடங்கள்ல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அது மாதிரி கூட்டிட்டு வந்தவங்களுக்கு காசும் கொடுத்திருக்காங்க, பணப்பட்டுவாடாவும் பண்ணிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க.
தேனி தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து தேனி பங்களா மேட்டில் அமைச்சர் உதயநிதி தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அவரை வரவேற்க ஏராளமான பெண்கள் அழைத்து வரப்பட்டிருந்தனர். அவர்களுக்கு திமுக ஒன்றிய நிர்வாகிகள் பணப்பட்டுவாடா செய்தனர். பிரச்சாரத்துக்கு முன்பே வழங்கப்பட்ட டோக்கனை காட்டி பணத்தை பெற்றுச் சென்றனர். ஆள் பார்த்து இருநூறு ஐநூறு என பணம் வழங்கப்பட்டது.
தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பெண்களுக்கு, அதாவது இந்த பிரச்சாரம் பார்க்க வந்த பெண்களுக்கு டோக்கன்லாம் கொடுத்துருக்காங்க. ஆளை பார்த்து இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்லாம் கொடுத்துருக்காங்களாமா. இந்த செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேரு தேர்தல் ஆணையத்தை டேக் பண்ணி இதை மாதிரிலாம் பணப்பட்டுவாடா நடக்குது, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா, இதை பாருங்க அமைச்சர் உதயநிதி அவர்கள் கலந்துக்கக்கூடிய அந்த தேர்தல் பிரச்சாரத்துல வந்தவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்காங்க, இதை என்னன்னு கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரு கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த அப்புறம் இந்த ஊடக பொறுக்கி அறவேக்காடு அரவிந்தாக்ஷன் இருக்கா இல்லையா, அந்த தற்குறி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு காரியம் ஒண்ணு பண்ணியிருந்தான் பாருங்க. இந்த வீடியோ கிராபிக்ஸை தூக்கிட்டு வந்துட்டு இதை மாதிரி ஏர் பலூன்லாம் விடுறாங்க, இதுக்கான செலவுகளை நீங்க கணக்கு கேட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தான். தேர்தல் ஆணையத்துக்கிட்ட டைரக்டா இது இந்த மாதிரிலாம் அவன் மனுலாம் கொடுத்துருந்தா வழக்கெல்லாம் பதிவு செய்யற சொல்லிட்டு தற்கூரி மாதிரி பேசிட்டு இருந்தான். அடை தற்கூரி அறவேக்காடு அரவிந்தாக்ஷா தப்பர், இத மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்தவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபான்னு ஆளை பார்த்து காசு கொடுத்துருக்காங்க. அப்படியே பயங்கரமா பொங்குனல்ல ஒரு எடிட்டட் வீடியோக்கு, ஒரு கிராபிக்ஸ் வீடியோக்கு அப்படி பயங்கரமா பொங்குனீங்க. இங்க காசு கொடுத்துருக்காங்க, தேர்தல் பிரச்சாரத்திற்கு காசு கொடுத்துருக்காங்க, வந்தவனுக்குலாம் காசு கொடுத்துருக்காங்க. இதை பத்தி ஏதாச்சும் நீ பேசுனியாடா? ஆஹ் இதை பத்தி நீ ஏதாச்சும் பேசுனியா? இதுக்கு தானே இந்த சங்கிகள் உன்னை காரி காரி துப்புறாங்க. உன்னெல்லாம் துப்புறதுல தப்பே கிடையாது அறவேக்காடு, உன்னெல்லாம் துப்புறதுல தப்பே கிடையாது. திமுக ஆதரவாளர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, திமுக கிட்ட ஒரு கட்டமைப்பு இருக்கு, திமுக கிட்ட அசைக்க முடியாத ஒரு கட்டமைப்பு இருக்குன்னு. இதுதானே உங்களுடைய கட்டமைப்பு? ஆஹ் இதுதான் உங்களுடைய கட்டமைப்பா? தமிழகத்துடைய அமைச்சர் தமிழகத்துடைய அமைச்சர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்திருக்காரு, அவர் பேசுறாரு, அதை பாக்குறதுக்கு கூடவா நீங்க ஆளை கூட்டிட்டு வருவீங்க? அதுவும் காசு கொடுத்து ஆளை கூட்டிட்டு வருவீங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை நான் பார்த்ததே இல்லை சார். நான் உண்மையிலேயே எந்த கட்சியிலுமே இதை மாதிரியான ஒரு கட்டமைப்பு பார்த்ததே இல்லை.
தமிழகத்தினுடைய அமைச்சர், திமுகவுடைய முக்கியமான நபர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவரு தேர்தல் பிரச்சாரத்திற்காக வராரு, பேசுறாரு. அவருடைய ஸ்பீச்சை பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் கூட்ட கூட்டமா வரணும், யார்ட்டுமே சொல்லாமே அவ்வளவு பேர் வரணும். ஆனா நீங்க என்னடானா ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு டோக்கனை கொடுத்துட்டு காசை கொடுத்து அவங்கள கூட்டிட்டு வரீங்க. அடுத்ததாக நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திண்டுக்கல் தொகுதிக்கு இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்காக போயிருந்தாரு. அப்போ எடுக்கப்பட்ட ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்க. பாஜகவை ஏற்காத ஒரே காரணத்திற்காக தமிழ்நாட்டு மக்களை எல்லா வகையிலும் வஞ்சிக்கும் பாசிச ஒன்றிய அரசை அப்புறப்படுத்திட ஒட்டுமொத்த இந்தியாவும் தயாராகியுள்ளது. இதனை உறுதிப்படுத்த நம் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தமிழ்நாடெங்கும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சகோதரர் ஆர் சச்சிதானந்தம் அவர்களை ஆதரித்து நத்தம் பகுதியில் சுத்தியில் அருவாள் நட்சத்திரம் சின்னத்தில் இன்று வாக்கு சேகரித்தோம். நாடும் நமதே நாற்பதும் நமதே, நாடும் நமதே நாற்பதும் நமதே. சரிதான். இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ற வகையில ஆதி காலத்திலிருந்து திமுக கொடுத்த வாக்குறுதிகளையும் இப்போ லேட்டஸ்டா திமுக கொடுத்த வாக்குறுதிகளையும் சொல்லி திமுக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மானத்தையும் திமுகவுடைய மானத்தையுமே இந்த தமிழக பாஜக வாங்கியிருக்கு. இதை கொஞ்சம் பாருங்க. உதயநிதி உதயநிதி உருட்டு மன்னன் உதயநிதி, உதயநிதி உதயநிதி உருட்டு மன்னன் உதயநிதி. நகை கடன்களை தள்ளுபடி செய்வோம் என்று புழுகி தாய்மார்களை ஏமாற்றினீர்கள். கல்வி கடன் ரத்து என்று வடை சுட்டு மாணவர்களை ஏமாற்றினீர்கள். ரகசியம் தெரியும் என பில்டப் கொடுத்து நீட் விஷயத்தில் பள்ளி மாணவர்களை குழப்பினீர்கள். இவற்றில் எதுவுமே செய்யாமல் மீண்டும் பிரதமர் மோடியை பற்றியும் பாஜக பற்றியும் பொய்களை அள்ளிவிட தெரு தெருவாக வலம் வருவது வெட்கக்கேடின் உச்சமல்லவா? வெட்கக்கேடின் உச்சமல்லவா? உங்கள் உருட்டுக்களை அறிவாலயம் கொத்தடிமை ஊபிஸ்கள் வேண்டுமானால் நம்பலாம், தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள். அவர்கள் விழித்து கொண்டார்கள். தமிழக மக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பக்கம் நின்று உறுதி பூண்டு விட்டார்கள். பின் குறிப்பு, கோழைத்தனமாக தமிழக பாஜக ஐடியை உதயநிதி ஸ்டாலின் பிளாக் செய்து விட்டார். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் இந்த உலகம் இருண்டு விட்டது, மிஸ்டர் உருட்டு உதை அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக சொல்லிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் மட்டும் மறுபடியும் படிக்கிறேன், அது படிக்கிறதுக்கே சூப்பரா இருந்துச்சு. உதயநிதி உதயநிதி உருட்டு மன்னன் உதயநிதி, உதயநிதி உதயநிதி உருட்டு மன்னன் உதயநிதி. நகை கடன்களை தள்ளுபடி செய்வோம் என்று புழுகி தாய்மார்களை ஏமாற்றினீர்கள். கல்வி கடன் ரத்து என்று வடை சுட்டு மாணவர்களை ஏமாற்றினீர்கள். ரகசியம் தெரியும் என பில்டப் கொடுத்து நீட் விஷயத்தில் பள்ளி மாணவர்களை குழப்பினீர்கள். தமிழக பாஜகவுடைய ட்விட்டர் பக்கத்தை யார் ஹேண்டில் பண்றாங்கன்னு தெரியல. உண்மையாலே இவங்க எழுதின இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குது. நெக்ஸ்ட், தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு சாமானியர் இந்த திராவிட கட்சிகள் செய்யக்கூடிய தில்லுமுழுகளை, முக்கியமா இந்த திமுக மாதிரியான கட்சிகள் செய்யக்கூடிய தில்லுமுழுகளை பற்றி விளக்கி சொல்லியிருப்பாரு, ரொம்ப தெளிவாவே பேசியிருப்பாரு. இந்த திமுகவின் முகத்திரைய இந்த சாமானியர் கிழிச்சு தொங்க விட்டுருப்பாரு. இதை பார்க்கும்போது பரவாயில்லையப்பா, தமிழக மக்கள் இப்பவாச்சும் இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிறாங்களே, கிரவுண்ட் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிறாங்களே, இந்த திராவிட ஐடியாலஜிஸ்ட் இவ்வளவு நாள் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இப்பவாச்சும் புரிஞ்சுக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. உண்மையில இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அதை நம்முடைய தமிழக பாஜக அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தாங்க. இதை கொஞ்சம் பாருங்க. திமுகவின் தில்லு முழுகளை தோலுரித்த சாமானியர் அப்படி மாதிரி போட்டுட்டு இந்த ஒரு வீடியோவும் ஆட் பண்ணியிருந்தாங்க. தயவுசெய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப ரொம்ப குட்டி வீடியோ தான்.
திமுகவின் தேர்தல் வாக்குறுதி பற்றி ஒரு சாமானியனின் கருத்து இதோ.
அதாவது செய்ய முடியாதெல்லாம் வாக்குறுதியாக கொடுத்தா ஜனங்களுடைய லேக் ஆஃப் நாலேஜ் இருக்குல்ல, அதை இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. எஜுகேஷன் லோனை வெளி பண்றேன் நாங்க பண்ண முடியுமா உங்களால? குடும்பத்தாருக்கு ஆயிரம் ரூபா நாங்க அப்புறம் என்ன சொன்னாங்க, அதுக்கு ஒரு பேராமீட்டர் வச்சிருக்கோம், இந்த மாதிரிலாம் இருந்தாலும் ஆயிரம் ரூபா கொடுப்போன்றாங்க. இதெல்லாம் ஏமாத்துற வேலை. இது ரொம்ப நாளைக்கு சர்வே ஆகாது, எல்லாத்துக்கும் ஒரு எண்ட் இருக்கும். கவர்மெண்ட் வந்து it's become a bankrupt government. ஆனால் இந்த ப்ராமிஸ் எல்லாம் வேஸ்ட். நீட்டுங்கிறது வந்து சுப்ரீம் கோர்ட்டோட ஃபைனல் டிசிஷன். அது வேணும், அதை செட்டசைட் பண்ணணும், இல்ல திரும்ப கொண்டு வரணும்னாக்கா ஸ்ட்ரைட்டா சுப்ரீம் கோர்ட் போகணும். ஒரு கியூரிட்டி பெட்டிஷன்ல போகலாம். நீ எதுக்கு மூக்க தொட்டு சட்டசபையில தீர்மானம் போடுறேன், கவர்னர் காமிச்சேன், கவர்னர் அங்க அனுப்பல இங்க அனுப்பலன்னு சொல்றேன், உனக்கு லா தெரியாதா? சிஏன்னு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது யார் கொண்டாந்துருக்காங்க? ஒரு நாட்டுல எந்த ஒரு நாட்டிலையுமே பிரஜையா வாழ முடியாத நிலைமையில உள்ளவங்களுக்கு தான் இந்தியாவில் வந்து சிஏ கொண்டு வந்திருக்காங்க. அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்தியாவில் உள்ள முஸ்லீம்ஸ் யாராவது கஷ்டமா? அது பாகிஸ்தான் பங்களாதேஷ் வாரத்தை வந்தவங்க தான் கஷ்டப்படுறாங்க. அவங்க எல்லாம் இல்லீகல் இமிகிரண்ட். நீங்க வெளிநாட்டுல போய் அந்த மாதிரி இல்லீகல் இருக்க முடியுமா? இப்ப யூனிஃபார்ம் சிவில் கோடு வேணான்றாங்க, நாங்க வர விட மாட்டோம்ன்றாங்க. எந்த அமெரிக்கால போய் நான் இந்தியாவில வந்து நான் ஒருத்தன் அடிச்சேன்னா எனக்கு வந்து பெட்டி அஃபென்ஸ் பனிஷ்மெண்ட் போடுவாங்க, நீ என்ன ஃபோர்டீன் இயர்ஸ் போட்ட அப்படின்னு சொல்ல முடியுமா? Wherever you live you to obey the rule of the particular country. நீங்க வந்து மைனாரிட்டி ஓட் பேங்கிங்காகவும் ரிலீஜியஸ் பேஸ்லயும் பொலிட்டிக்ஸ் எத்தனை நாள் நடத்துவீங்க? ஃபால்ஸா கொடுத்துட்டு இவங்களால பண்ண முடியாத ஒண்ணு நாங்க சிஏ உள்ள கொண்டாட விட மாட்டோம், யூசிசி உள்ள கொண்டாட விட மாட்டோம், நாங்க நீட்டை ரத்து பண்ணுவோம், நடக்குமா? ஜனங்களுடைய ஒரு ஏமாளி தான் நீங்க வந்து பொலிட்டிக்கல் கெயினுக்கு இதெல்லாம் சொல்றீங்க. அது நிக்காது. அது ஒரு எண்ட் இருக்கும், ஒவ்வொருக்குமே ஒரு எண்டு பார்த்தா ஒன்று இருக்கும். இப்போ பர்டிகுலர் ஜனங்கள் வந்து இப்போ யங் ஓட்டர்ஸ் வராங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் என்ன மாதிரி டர்ன் ஆகுறாங்கன்னு நீங்க பார்த்தா தெரியும். எல்லாம் எஜுகேட்டட். இப்போ சின்ன ஒரு சாதாரண குடிசைகள் கூட உலகத்துல என்ன அஃபேர் நடக்குதுன்னு தெரியும். அவங்க தெரியாம யாரும் கிடையாது. அவன் எம்ஜிஆர் பாடின மாதிரி எத்தனை காலம் தான் ஏமாற்றுவா இந்த நாட்டில் மாதிரி முடியாது. நான் எல்லாம் படிச்சு வரீங்கல்ல, நீங்க வந்து பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டே பார்க்கக்கூடாது. ஜனங்களுக்கு நீங்க ப்ராக்ரஸிவா என்ன பண்ண முடியும், ஸ்டேட்ல எப்படி டெவலப் பண்ணலாம், எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிரியேட் பண்ணலாம், அதான் நீங்க செய்யணும்.
தமிழக மக்களுடைய இந்த லேக் ஆஃப் நாலேஜ் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த பொலிட்டீஷியன்ஸ் இவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஏத்த மாதிரியான அரசியல் இங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு அந்த ஒரு விவகாரத்துல பெருசா நாலேஜ் இல்லைன்னா, அவங்களுக்கு அது புரியலன்னா அதை யூஸ் பண்ணிட்டு எப்படியெல்லாம் இவங்க மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுக ஒரு வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க இல்லையா, அந்த வாக்குறுதிகளா தயவு செய்து படிச்சு பாருங்க, உங்களுக்கே நல்லாவே புரிஞ்சிடும். ஜனங்களை நாம இப்பவும் ஏமாத்திரலாம், இதுக்கப்புறமாவும் நம்மளால மக்களை ஏமாத்த முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இவங்க இந்த மாதிரியான வாக்குறுதிகளை தயார் பண்ணியிருப்பாங்க. உண்மையால எங்க இந்த மாதிரி வாக்குறுதிகளை எப்படி இவங்க ரெடி பண்றாங்க அப்படின்னு சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொன்ன மாதிரிதான் இது வரைக்கும் ஆட்சியே பண்ணாத ஒரு கட்சி இது மாதிரியான விஷயங்கள் இது மாதிரியான வாக்குறுதிகள் கொடுத்தா கூட பரவாயில்ல. திமுக பல வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க, பல வருஷமா அவங்க இந்த அரசியல் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க எதுக்கு இதை மாதிரி மக்களை ஏமாத்துறாங்க, எதுக்கு இது மாதிரி அடிச்சு விடுறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பாரு பாத்தீங்களா. அதுதான் உண்மை.
மக்களுக்கு புரியாத விஷயங்கள், மக்களுக்கு தெரியாத விஷயங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்களே, அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணி அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு இது மாதிரியான காரியங்களை திமுக பண்றாங்க. இப்பவாச்சும் தயவு செய்து மக்களே புரிஞ்சுக்கோங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய இன்னசென்ஸை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்க கேள்வி கேட்கணும், இப்படி ஒரு வாக்குறுதி நீங்க கொடுத்திருக்கீங்க, இது மாதிரி வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு ஏதாச்சும் சாத்தியம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கணும். அப்படி இல்லைன்னாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கொடுத்த வாக்குறுதிகள் இருக்கு இல்லையா, அதை எடுத்துன்னு போயிட்டு இதெல்லாம் நீங்க சொல்லிருக்கீங்க, இதெல்லாம் நீங்க இன்னும் நிறைவேற்றவே இல்லை, இதுக்கான கேள்விகள் கேட்டா நிதியின்மை, தமிழகத்துல நிதி இல்ல, மத்திய அரசு மீது நீங்க பழிய போடுறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையுமே நீங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம நம்முடைய பிடிஆர் அவர்கள், முன்னாள் தமிழகத்தின் நிதியமைச்சர் அவர்கள், இந்த பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபாய் கம்மி பண்ணுவீங்க, டீசலுக்கு மூணு ரூபாய் கம்மி பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்பொழுது அவர் என்ன சொன்னாரு? தேதி சொன்னோமா, தேதி போட்டோமா, எப்போ கம்மி பண்றோம்னு சொன்னோமா அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா? அதுதான் இதையும் நீங்க எல்லாருமே சொல்லணும். அண்ட் ஆல்சோ அண்ட் ஆல்சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்துல திமுக முக்கியமான ஒரு வாக்குறுதி ஒண்ணு கொடுத்திருந்தாங்க, ஆயிரம் ரூபாய் அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் கழிச்சுதான் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுவும் எல்லா பெண்களுக்குமே கொடுத்தாங்களான்னா கிடையாது. ஏகப்பட்ட கிரைட்டீரியா வச்சிருந்தாங்க. அது எல்லாத்துலயுமே நீங்க அடங்கினா மட்டும்தான் உங்களுக்கு திமுக அரசு ஆயிரம் ரூபாய் கொடுக்கும். ஆனா தேர்தல் காலகட்டத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? அனைத்து பெண்களுக்கும் அனைத்து பெண்களுக்கும் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. வின் பண்ணதுக்கு அப்புறமா எல்லாருக்குமேவா கொடுத்தாங்க? ஆஹ் எல்லாருக்குமேவா கொடுத்தாங்க? இதையும் நீங்க கேள்வி கேட்கணும். கடைசியாக மூன்றே மூன்று துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஈரோடு மதிமுக எம்பி தற்கொலை முயற்சி. ஈரோடு மதிமுக எம்பி கணேசமூர்த்தி தற்கொலை முயற்சி, அதிகளவில் மாத்திரைகளை உட்கொண்டதாக தகவல். ஈரோட்டில் சிகிச்சை பெற்று வந்தவர் கோவை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அதிமுகனுடைய எம்பி இத மாதிரி ஒரு தற்கொலை முயற்சியை செஞ்சிருக்காரு. ஏன் செஞ்சிருக்காரு, எதுக்கு செஞ்சிருக்காருன்னு தெரியல. ஒருவேளை சீட்டு இந்த முறை தரலன்றதுனால இது மாதிரி பண்ணிட்டாரோன்னு தெரியல. எனக்கு சரியா இந்த விவகாரம் குறித்து தெரியல. இதை பற்றி பெருசா எந்த செய்தியிலுமே இல்லை. வெறும் இவர் இதை மாதிரி சூசைட் அட்டன் பண்ணியிருக்காரு, இவரை பார்க்கறதுக்கு துரை வைகோ போயிருக்காரு, அவரு போயிருக்காரு, இவர் போயிருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்ததே தவிர என்ன காரணம், எதனால இது மாதிரி இவர் சூசைட் அட்டன் பண்ணாரு அப்படி மாதிரி செய்திகள் வரவே இல்லை. அடுத்தது பாருங்க, ரிமோட்டை தூக்கி போட்டு டிவியை உடைத்தது ஏன்? கமல் நூதன விளக்கம். திமுகவை விமர்சித்து ரிமோட்டை தூக்கி போட்டு டிவியை உடைத்து விட்டு இப்போது கூட்டணியா என கேட்கிறார்கள். நமது டிவி, நமது ரிமோட், அது இங்கத்தான் இருக்கும், எப்போது வேண்டுமானாலும் உடைத்துக் கொள்ளலாம். டிவிக்கான கரண்ட், ரிமோட்டுக்கான பேட்டரியை எடுக்க நினைப்பவர்கள் தான் நமக்கு முக்கியம். மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசன். உங்களுக்கு யாருக்காச்சும் புரிஞ்சுதா மிஸ்டர் கமலஹாசன் அவர்கள் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாச்சும் புரிஞ்சுதுங்களா? நமது டிவி, நமது ரிமோட்டு, அது இங்க தான் இருக்கும், எப்போது வேண்டுமானாலும் உடைத்துக் கொள்ளலாம். டிவிக்கான கரண்ட், ரிமோட்டுக்கான பேட்டரி எடுக்க நினைப்பவர்கள் தான் நமக்கு முக்கியம்.
டிவி ரிமோட்டை தூக்கி போட்டு டிவியை உடச்சி போட்டீங்க, இப்போ திமுக கூடிய கூட்டணி வச்சிருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு எதை மாதிரியான ஒரு பதில் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? இத மாதிரிலாம் இவர் புரியாத்தனமா பேசுனனால்தான் மக்கள் இவரை புறக்கணிக்கிறாங்க. யோ, நீ பேசுறது எங்களுக்கு புரியவே இல்லையா, நீ எல்லாம் ஆட்சிக்கு வந்தானா என்னத்த ஆட்சி நடத்துவ, நீ பேசுறதே எங்களால புரிஞ்சிக்க முடியலையே, உன் ஆட்சியை நாங்க எப்படி புரிஞ்சிக்க போறோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு தான் இந்த மக்கள் நீதி மைய கட்சியை மொத்தமா தூக்கி தூர வச்சிட்டாங்க. கமல்ஹாசன் அவர்களும் அவரோட கட்சியை மொத்தமா கலைச்சிட்டு இப்ப திமுக ஐக்கியமாயிட்டாரு. இவரு இத மாதிரியான ஒரு விளக்கத்தை வேற கொடுத்துக்கிறாரு. குடுக்குறதா குடுக்குறீங்க, ஒழுங்கா கொடுக்க கூடாதா, இப்படியா கொடுப்பீங்க? கடைசியாக தமிழக பாஜக கவுண்டர் கோபால்னு சொல்லிட்டு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இல்லையா, அதுல வந்து ஒரு கார்ட்டூனை தான் பார்க்க போறோம். இதை பாருங்க. நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் ஸ்டாலின். எப்போல்லாம் தேர்தல் வருதோ அப்போல்லாம் நீட் விலக்கு வாங்குவோம்னு தேர்தல் அறிக்கை விடுறீங்களே ஐயா. போன தேர்தல் அறிக்கையை ஜெராக்ஸ் எடுத்து வருஷத்தை மட்டும் மாத்தி இந்த வருஷ தேர்தல் அறிக்கைன்னு விடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இன்னுமா இந்த பொறி நமுத்து போகாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி நக்கலும் பண்ணிருக்காங்க. அதாவது நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க இல்லையா, அதுக்குதான் எப்போல்லாம் தேர்தல் வருதோ அப்போல்லாம் இந்த நீட் தேர்வை ரத்து செய்யறோம்னு சொல்றீங்க. போன வருஷம் கொடுத்த வாக்குறுதி பேப்பரை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து வருஷத்தை மட்டும் மாத்திட்டு இந்த முறை தேர்தல் அறிக்கையா விடுறீங்களே, இந்த பொறி இன்னுமா நமத்து போகாம இருக்குது அப்படிங்கிற மாதிரி திமுகவை பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.